ஒரு பொருளை பத்திரமா தான் வைக்கிறேன், ஆனால் எங்கே வைக்கிறேன்றதையே மறந்துடுறேன். கையிலேயே வீட்டு சாவியும் வண்டி சாவியும் வச்சுட்டு வீடு ஃபுல்லாக அரை மணி நேரம் தேடுறேன்ற மாதிரியான மறதி பிரச்சனை உங்களுக்கு இருக்குதா? அப்போ சித்தாவும் ஆயுர்வேதாவும் சஜஸ்ட் பண்ணக்கூடிய வல்லாரக்கீரையை உணவுல அதிகமாக சேர்த்துக்கோங்க. வல்லாரக்கீரை ஞாபக மறதியை குறைக்கிறதுக்கும் மன அழுத்தம் பதட்டத்தை குறைக்கிறதுக்கும் மூளை சுறுசுறுப்பாக இயங்குறதுக்கும் ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்றாங்க. இதுல நிறைய டிஷ் செய்யலாம். நான் இதுல சூப்பு தாங்க வைப்பேன், ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு ஸ்பூன் எண்ணெயில ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்து ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமா இடிச்ச பூண்டு, கொஞ்சமா இடிச்ச இஞ்சி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு கையளவு வல்லாரக்கீரையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு அதையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது நல்லா வதக்கி விடுங்க. எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட அரை தக்காளி கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நாலு டம்ளர் அளவு சூப்பு வேணும்னா அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சு நல்லா சுண்டி வரும்போது ஒரு நாலு டம்ளரா வரும். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் போல மிதமான தீயில வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. சூப்போட திக்னஸ்க்காக கடைசியா கார்ன்ஃபிளவர்ல கொஞ்சமா தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு நாலு கொதி விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. யூஸ்வலா vallarai keerai கொஞ்சம் கசக்கும், ஆனா இந்த மாதிரி சூப் வச்சு கொடுங்க, குடிக்கிறதுக்கு டேஸ்டாவே இருக்கும். ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்க. இந்த மாதிரி ஹெல்தியான ரெசிபிஸ் நிறைய தெரிஞ்சுக்க ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.